கட்சியினுடைய நிர்வாகிகளை பேசுகிறார், நான் இப்படி தான் பேசுவேன், என் ஃபோன் எடுத்து பாருங்க, அந்த வார்த்தையை கூட நம்ம சொல்ல முடியாது, சொன்னால் பீப் தான் போ பிசிறுன்னு சொல்லுவேன், அவரை நான் கொஞ்ச நேரம் கழிச்சு உயிருன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வந்துருச்சு தேசுங்கிறாரு. ஒரு பெண் நிர்வாகியை பொது இடத்துல அவ இவன் பேசுகிறார் ஒருமையில். எனக்கு வந்து விஜயலட்சுமி பிரச்சனை வந்த பிறகு தான் லேடி ஃபாலோவர்ஸ் கூட்டிட்டாங்க அப்படிங்கிறாரு. இவனை இன்ஸ்டா இன்ஃபுளுசர் அவரு ஃபாலோவர்ஸ் கூறுறது அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற பேச்சாது. நல்ல விஷயம் என்னென்ன நடந்திருக்குன்னா, அந்த ஆடியோ பூரா நாங்கள் தான் பேசணும்னு ஒத்துக்கிட்டார். அதை வந்து ஆரம்பத்தில் ரெண்டு மூணு தம்பி ரெண்டு மூணு தம்பிகள் வந்து அது ஏன்ற மாதிரி ப்ரொமோட் பண்ண பார்த்தாங்க.
ஏய்
அதை வந்து சாட்டை துரைமுருகன் அதை உடைச்சிட்டதுனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் தான் பண்ணோம். இப்போ அந்த வந்த ஆடியோவுக்கு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு உங்களுடைய கட்சி நிர்வாகி தான் ஒருத்தர், கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறவர் தான் நீங்கள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. வெளியாளெல்லாம் இல்லை அவருக்கு, இல்லை உள்ளுக்குள்ளே தான் இருக்காருங்க. எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும்? அது லீக் ஆயிருக்கு. அது எப்படி லீக் ஆச்சுங்கிறது இது வரைக்கும் தெரியல. அது போலீஸ் தரப்புல லீக் ஆச்சா இல்லை சாட்டை துரைமுருகனே கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கு. இப்படி அவர் வந்து ஒரு விரக்தியில கூடுதல் ஆட்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கிற ஒரு விரக்தியில் இருக்கிறார். அதை மட்டும் தெரியுது. அவருடைய அந்த ஆக்ரோஷமான பேச்சு, அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க திட்டுனதை கூட அவங்க மறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அறிவு கூர்மை இருக்குது. நான் அப்படி தான் பார்க்க வேண்டியது, வேற என்ன பார்க்க முடியும்? திட்டுறது என்னன்னா என்னுடைய ஃபாலோவர்ஸ் நான் இப்படி தான் பேசுவேங்கிறது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Zubair அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நேற்று சீமான் அவர்கள் பொது மேடையில் பேசும்போது சில அநாகரிகமான வார்த்தைகளை பேசிட்டார். அது வந்து ஒரு பக்கம் அது தவறான விஷயம் என்றாலும் இன்னொரு பக்கம் அவரோட உணர்ச்சியின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு சில வார்த்தைகளை, நிறைய வார்த்தைகள் அநாகரிகமாக பேசியிருக்காரு. உணர்ச்சியின் வெளிப்பாடுனா அது பொது தளத்தில் பேசக்கூடாது. அவர் எல்லா யாருமே விட்டு வைக்கல. கட்சியினுடைய நிர்வாகிகளை பேசுகிறார், நான் இப்படி தான் பேசுவேன், என் ஃபோன் எடுத்து பாருங்கள், அந்த வார்த்தையை கூட நம்ம சொல்ல முடியாது, சொன்னால் பீப் தான் போடணும், அதனால் வந்து அந்த வார்த்தையை தான் பேசுவேங்கிறாரு.
ஆமாம் சார்.
அப்புறம் கட்சியினுடைய பெருநிர்வாகியாக இருக்கக்கூடிய காளிமாலை வந்து நான் பிசிறுன்னு சொல்லுவேன், அவரை நான் கொஞ்ச நேரம் கழித்து உயிருன்னு சொல்லுவேன், உங்களுக்கு என்ன வந்துருச்சு தேசுங்கிறாரு. ஒரு பெண் நிர்வாகியை பொது இடத்துல அவ இவன் பேசுகிறார் ஒருமையில். நீங்கள் கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு பொது தளத்திற்கு வர்றப்ப ஒரு மரியாதை இருக்குல்ல, அது இல்லை. அப்புறம் மறைந்த தலைவர்களை விமர்சனம் பண்ணுறது தமிழருடைய பண்பாடே கிடையாது. முதல்ல நாம் தமிழர் கட்சியின் பேர் வச்சிருக்கிறாரு, தமிழர் த உயர்த்தி பிடிக்கணும், தமிழை தூக்கி பிடிக்கணுங்கிறாரு, தமிழுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றணுங்கிறாரு. எந்த தமிழர்கள் வந்து இறந்து போனவர்களை கடவுளாக பார்க்கக்கூடிய கலாச்சாரத்தில் வந்தவங்க. அப்படி இறந்து போன ஒரு தலைவரை பற்றி ரொம்ப தரம் தாழ்ந்து ஒரு பாட்டை திருப்பி அங்கே பாடுறாரு.
நீங்கள் வந்து அந்த அந்த பாட்டுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. அதாவது ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கப்ப, கலைஞர் அவரோட உயிரோடு இருக்கப்ப ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஐடி விங்கால போடப்பட்ட பாட்டு. அப்போ அப்போ பேசி அப்போ ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கிறாங்க. அப்போ அதை வந்து ரெண்டு மாறி மாறி விமர்சனம் பண்ணிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. அன்றைக்கி இன்றைக்கி இந்த ரெண்டு தலைவர்களுமே இல்லை, ஜெயலலிதா அவர்களும் இல்லை, கலைஞர் அவர்களும் இல்லை. அப்படிங்கும்போது மறைந்த தலைவர்களுடைய விஷயத்தை வந்து நம்ம வந்து பகிரங்கமாக வந்து அசிங்கமாக பேசுகிறது வந்து ஒரு அரசியல் நாகரிகமே கிடையாது, தமிழர் பண்பாடே கிடையாது. அதையும் அவர் மீறார். தமிழ்நாட்டில் என்ன தான் நீங்கள் எதிர் எதிர் முகாமில் அரசியல் பண்ணாலும் கூட ஒரு குறைந்தபட்சம் ஒரு இது இருக்கும், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மரியாதை இருக்கும், அரசியல் நாகரிகம் இருக்கும். ஆனால் இவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஒரு அரசியல்வாதி மாதிரியா நேற்று பேசினார். பொதுமக்கள், எந்த கட்சியும் சாராத பொதுமக்கள் இன்றைக்கி அதை வந்து முகம் சுருக்கக்கூடிய அளவு ஆகிட்டாங்க. சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் ரொம்ப அநாகரிகமாக பார்க்குறாங்க இந்த விஷயத்தை. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, விலைவாசி மின்கட்டண உயர்வு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நீங்கள் அதை மட்டும் தானே பேசணும். அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு பத்து இருபது நிமிஷம் மட்டும் அதை பேசிட்டு மிச்சம் இருக்கிற நேரம் பூரா கட்சி நிர்வாகிகளை பற்றி பேசுகிறது, எதிர்கட்சியை பற்றி பேசுகிறது, மறைந்த தலைவர்களை கொச்சையாக பேசுறது, பாட்டு பாடுறது, அப்புறம் வந்து சில வார்த்தைகள்லாம் பேசுகிறார். எனக்கு வந்து விஜயலட்சுமி பிரச்சனை வந்த பிறகு தான் லேடி ஃபாலோவர்ஸ் கூட்டிட்டாங்க அப்படிங்கிறாரு. இவனை இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அவர் ஃபாலோவர்ஸ் கூறுறது அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற பேச்சாது. அப்புறம் வந்து நான் இடும்பாவனம் கார்த்தி வந்து don't worry, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பி ஹாப்பியாரு அப்படிங்கிறாரு. இது எந்த மாதிரியான முன்னெடுப்பு? இவரே ஒரு பொது தளத்தில் ஒரு பொது மேடையில் இவ இவரே இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிறப்ப இவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க எப்படி பேசுவாங்க? இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள் இவர்கள் எப்படி அங்கே நடந்துக்கிறாங்கிறது நல்லா தெரியும். நீங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா அவரை பற்றின ஒரு மீம்ஸோ ஒரு ஒரு இதோ ஒன்று ஏதோ உங்கள் சமூக வலைத்தளங்களை நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களை நீங்கள் கேட்க என்ன சொல்கிறது, செத்து போன கே பாட்டி வரைக்கும் இழுத்து பேசுறது. அந்த மாதிரி தரம் தாழ்ந்த மாதிரியான ஒரு விம விமர்சனங்களை வைக்கிறாங்க. ஆனால் சொல்லணும்னா அந்த அங்கே வந்திருக்கக்கூடிய என்ன தா நாம் தமிழர் தம்பி தங்கைகள் எல்லாமே வந்து இந்த ஏதாவது புதிய ஒரு அரசியல் எடுத்துகிட்டு போகணும், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது செய்யணுங்கிற ஆசை வந்திருக்காரு வரக்கூடிய தம்பி தங்கைகள். அவங்கள நீங்கள் என்ன பண்ணணும், வழிகாட்டணுமா இல்லையா? நீங்களே ஒரு ஒரு வழிகாட்டக்கூடிய இருக்கக்கூடிய தலைமை பண்பு இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஒரு பொது மேடையில் இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், தம தரம் தாழ்ந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறது, அசிங்கமான வார்த்தை, இந்த வார்த்தைகளை யார் மேடையில் பயன்படுத்த மாட்டாங்க. அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது வந்து என்ன எந்த விதத்தில் நியாயம் தெரியல. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை பேசுகிறார். அதை எஸ்பி திருச்சி எஸ்பி வருண் என்ன சொல்கிறாரு, அவர் உனக்கு இதுதான் வேலையா, நான் எங்கே போகிறதுன்னு பார்க்குறது, நீ எதுக்கு ஐபிஎஸ் படிச்சியா அப்படின்னு உரிமையில் பேசுகிறார். நான் எங்கே போனாலும் பின்னாடி வந்து பார்ப்பியா அப்படிங்கிறாரு. நல்ல விஷயம் என்னென்ன நடந்திருக்குன்னா, அந்த ஆடியோ பூரா நாங்கள் தான் பேசணும்னு ஒத்துக்கிட்டார். அதை வந்து ஆரம்பத்தில் ரெண்டு மூணு தம்பி ரெண்டு மூணு தம்பிகள் வந்து அது ஏன்ற மாதிரி ப்ரொமோட் பண்ண பார்த்தாங்க.
ஏ
அதை வந்து சாட்டை துரைமுருகன் அதை உடச்சிட்டதுனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் தான் பண்ணோம். இப்போ அந்த வந்த ஆடியோவுக்கு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அப்படி தான் பேசி நாங்கள் நானும் என்னென்ன தொண்டர்களும் இப்படி தான் பேசிக்கிறோம், இது ஒரு கேஷுவல், இது எதுக்கு நீங்கள் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத நியாயப்படுத்துறதுக்காக பண்ணார். அப்போ கட்சி நிர்வாகிகளை அவர் எப்படி வச்சிருக்கிறார் உள்ளுக்குள்ள.
ஒரு தொண்டர் தலைவரை தாண்டி எவ்வளவு தரம் தாழ்ந்து அவங்கள்ட்ட பேசுகிறாரு, எப்படி தரம் தாழ்ந்து அவங்கள வச்சிருக்கிறாரு, அவரை மீறி யாரும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, பெண்கள் அங்கே எப்படி என்ன என்ன நினைக்கிறாரு, பெண்களுடைய மனநிலை அவருக்கு எப்படி இருக்குது, பெண்களை அவர் எப்படி பார்க்குறாருன்ற விஷயம் இருக்குல்ல. விஜயலட்சுமி விஷயத்துலேருந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு லேடி அப்போ அந்த கட்சியில் வர்றவங்க இவர் இவர் பேச்சை கேட்டு வர்றவங்க எதுக்காக வர்றாங்கன்னு தப்பான கண்ணோட்டத்தோட வர்றாங்கன்னு அர்த்தம். அது அவர் சொல்கிறது அப்படி தானே இருக்குது. எனக்கு வந்து ஜெய விஜயலட்சுமியோட இதுக்கு பிறகு வந்து எனக்கு லேடி ஃபாலோவர்ஸ் கூடிடுச்சு. இன்ஸ்டாவில் இருக்க ரீல்ஸ் போடுறவங்க தான் சொல்லுவான் அந்த மாதிரி எனக்கு ஃபாலோவர்ஸ் கூடிடுச்சுன்னு. ஒரு கட்சி தலைவர் சொல்கிற பேச்சான்னு தெரியல. அதே மாதிரி அந்த ரிமாவனும் கார்த்திக்கும் அவர் இன்னொரு யாரோ ஒரு கட்சி நிர்வாகி ஒரு பெண்ணுக்கும் நடந்த விஷயங்கள்லாம் தெரியும். அதை நியாயப்படுத்திட்டாரு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறாரு. இது தொடர்ந்து இந்த மாதிரியான அநாகரிகமான பேச்சு. இப்போ வந்து இப்போ இந்த எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அவர் மேலே. அதாவது ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அரசு அதிகாரியை நீங்கள் வந்து விமர்சனம் வைங்க, அதுக்கு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்கிறப்ப அவங்க வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த முறை அண்ணன் வந்து தப்பிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
இல்லை, கைது செய்யப்படுவாங்கன்னா இதே மாதிரி வழக்கு தான் ச சவுக்கு சங்கர் வழக்கு. காவல்துறை பெண் ஊழியர்களை வந்து பெண் காவலர்களை வந்து தவறாக பேசினது தான் வழக்கு. இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரியான முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்களை நோக்கி நீங்கள் வந்து விமர்சனங்களை தரம் தாழ்ந்த விமர்சனம் வைக்கிறப்ப அவங்க ஆக்ஷன் எடுத்து தான் ஆவாங்க. இனி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இனி மற்ற மற்ற ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் யாரும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. நீ வரிசையாக வரும், அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு தான் நடக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கெஸ் வந்து இந்த முறை கொஞ்சம் சிவியராக இருக்கும்.
ஓகே சார், அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்தை நீங்க ஏன் அதை பொது வெளியில சொல்றீங்க? அவர் வந்து கண்டிப்பா ஐபிஎஸ் அவர்களை பத்தி பேசினது தவறான ஒரு விஷயம் தான். பட் ஜென்ரலா அவர் வந்து அதை ஆடியோ பரப்புனவங்க இவங்கெல்லாம், ஸோ என் கட்சிக்குள்ள நான் என்ன வேணா பண்ணுவேன், அதை நீங்க ஏன் பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் பரப்புனா அதை சொல்லணும்ல. அது உங்களுடைய கட்சி நிர்வாகி தான் ஒருத்தர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிறவர் தான் நீங்கள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. வெளியாள்லாம் இல்லை அவருக்கு, இல்லை உள்ளுக்குள்ளே தான் இருக்காருங்க. எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும்? ஒரு கட்சி நிர்வாகியும் கட்சி தலைவரும் கொள்கை பரப்பு செயலாளரும் பேசுகிறத எதுக்கு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கணும்? எல்லாரும் பேசிட்டு இருக்க நான் என் காலைல கூப்பிட்டீங்க, நான் திருப்பி பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், எதுக்கு பண்ணி வைக்கணும்? ஒரு அதுக்கு அதுவும் அரசியல்வாதி ஏன் பண்ணணுன்றேன். எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அப்போ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு ஒரு விஷயம். அந்த ரெக்கார்ட் பண்ண வச்ச மொபைலில் இருந்தால் போயிருக்குங்கிறாங்க. மொபைலை அவர் கொடுத்துருக்காரு, போலீஸ் இவங்க போய் கேப்சர் பண்ணிட்டாங்கன்றாங்க. அப்போ ஒரு ஒரு விஷயத்தை வந்து இவர் இவர் மேலே ஏற்கனவே வந்து விடுதலை புலிகள்கிட்ட பணம் வாங்கினார்ன்ற ஒரு கேஸ் இருக்குது துரைமுருகன் மேலே. அவர் வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கினாங்கிற ஒரு விசாரணை நடந்துச்சு. அந்த மாதிரி ஒரு மொபைல் வாங்கி இவர் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப ஏதோ ஒரு விஷயம் வந்திருக்கு, அது லீக் ஆயிருக்கு. அது எப்படி லீக் ஆச்சுங்கிறது இது வரைக்கும் தெரியல. அது போலீஸ் தரப்புலேருந்து லீக் ஆச்சா இல்லை சாட்டை துரைமுருகனே கொடுத்துருக்கிறாரா அப்படிங்கிறது சந்தேகம் இருக்குது. அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாருன்னா அவர் ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்க கூடாதுன்னு இருக்கு?
அவர் ஏன் கொடுக்கணும்? அவர் தான் கட்சியில இருக்காரே சார்.
அப்ப தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்கு நினைக்கலாம் இல்லையா?
அதனால் வந்து இப்போ அவரே கூட கொடுத்துருக்கலாம். போலீஸ் தரப்பு மட்டுமே சொல்கிறாரு. இந்த டைரக்ஷனை கொஞ்சம் அந்த பக்கம் திருப்பினார்னா யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். அது யார் கொடுத்துருந்தாலும் சரி, அது முதல்ல தவறான விஷயந்தான். ரெக்கார்ட் பண்ண அதை காட்டிலும் தவறான விஷயம். ஒரு ஒரு கான்ஃபிடென்ஸான விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை கொடுத்த தவறான விஷயம். நீங்கள் யார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ சட்டப்படி அவங்க மேலே நீங்கள் வழக்கு வழக்கு போடலாம். இந்த எனக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பேசின விஷயத்தை இந்த மாதிரி வெளியில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை வழக்கு போட்டிங்கன்னா ரெக்கார்ட் பண்ண வச்சா தான் முதல்ல மாட்டுவார். அதனால அதனால பேசாமல் இருக்கார். இப்போ அதை மட்டும் விமர்சனம் பண்ணலாம். இப்போ எப்படி போச்சுன்னு நீங்கள் கட்சி நிர்வாகியை கூப்பிட்டு கேட்கலாம், கட்சி நிர்வாகியை கூப்பிட்டு கண்டிக்கலாம். பொது மேடைகள் இந்த மாதிரி கட்சி நிர்வாகிகள் நிர்வாகிகளுக்குள் பேசிக்கொள்வதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்கப்பா அப்படின்னு அவங்க தம்பி தங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஒரு எஸ்பியை வந்து ஆதாரம் இல்லாமல் நீங்கள் அவரை போய் குற்றம் சாட்டுறீங்க, அவர் தான் வாங்கி கொடுத்துட்டாருன்னு. அவர் தான் வாங்கி கொடுத்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அப்படிங்கும் போது இது ஒரு தவறான விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறார்.
ஓகே சார், இப்போ சீமான் அவர்களை பற்றி பேசும்போது பாதிக்கப்பட்டவர்கள்னு பார்க்கும்போது இந்த பக்கம் வந்து காளியம்மாள் அவர்களும் இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் தான் இருக்காங்க. அவங்களே இதை பற்றி பெருசாக எடுத்துக்காத போது நம்ம எதற்காக பேசுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
எதிர்த்தரப்புக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சா பேசத்தானே செய்வாங்க. இவர் எதை எடுத்து அரசியல் பண்ணுறாரு இல்லையா? செத்து போன கலைஞரை எடுத்து பேசிட்டு இருக்காருன்னா அவங்க எடுத்து தானே பேசுவாங்க. கலைஞர் செத்து நீங்கள் ஏழு ஆறு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு, அவர் ஒரு மறைந்த தலைவர். நீங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் வச்சாலும் கலைஞரும் இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட அரசியலை வந்து கட்டமைச்சதில் வந்து எம்ஜிஆர் இருந்தும் கலைஞர் இருக்கும் ஜெயலலிதா வரைக்கும் இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர் வரைக்கும் அவங்க செஞ்சு வச்சிருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் தான் இன்றைக்கி. அதில் மறக்க முடியாது. நீங்கள் இதனால தான் ஜிடிபியில் இந்தியாவில் செகண்ட் பிளேஸில் இருக்குது, உயர்கல்வியில் இந்தியாவில் முதல் பிளேஸில் இருக்குது, வறுமை ஒழிப்பில் நிதி ஆயோக் வெளியீட்டில் ஃபஸ்ட் ப்ரை ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னாடி இருக்கிறோம். கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், மருத்துவ கட்டமைப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், சிறு தொழிலாக இருக்கட்டும், பெருந்தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ஒரு கட்டமைப்பில் இன்றைக்கி திராவிட கட்சிகளும் ஐம்பது வருஷம் ஒரு ஸ்ட்ரக்சரை போட்டு வச்சிருக்கு. அது சில தவறுகள் எல்லா கட்சி தலைவர்களும் பண்ணியிருப்பாங்க, சில முடிவுகள் தவறாக எடுத்திருப்பாங்க. ஆனால் அடிப்படையை போட்டது அவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்களை, மறைந்த தலைவர்களை, அவரை ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவரை, அது இறந்து போயிட்டார், அவர் அவரை வச்சு நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுறது, தரம் தாழ்ந்த விமர்சனத்தை நீங்கள் வைக்கிறது. அப்போ உங்களை அவங்க விமர்சனம் பண்ண தானே செய்வாங்க. நீங்கள் வந்து இறந்து போன தலைவரை ஏன் பேசுறீங்க? இப்போ இருக்கிற ஆட்சியை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களை விமர்சனம் பண்ணுங்க.
அதையும் தான் விமர்சனம் பண்றாரு சார். அதற்காக தானே கண்டன கூட்டமே நடந்தது.
இல்லை, அதை எங்கே பேசினார் அங்கே? அதை பத்து நிமிஷம் பேசிட்டு அங்கே நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதான் இவர் அவருடைய புராணம் தானே பேசுகிறாரு. நீங்கள் எதுக்கு பெட்ரோல் மின் கட்டணம் உயர உயர்ந்துச்சு, உதய திட்டத்தில் யார் சேர்ந்தா அதெல்லாம் பேசணுமா இல்லையா? அவர் உதய திட்டத்தில் சேர்ந்ததுனால தான் மின் கட்டணம் உயரும்னு ஆளுங்கட்சி சொல்லுது. அது இருக்கா இல்லையான்னு கிளாரிஃபை பண்ணுமா இல்லையா? அறிவுபூர்வமாக பேசுங்க. அதை விட்டு அங்கே நின்று பாட்டு பாடுறது, அங்கே வந்து காமெடி பண்ணுறது, அங்கே அங்கே வந்து ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறது, பாட்டு பாடுறது, ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுருக்கிறாரு. இப்போ மின் மின் கட்டண உயர்வு ஏன் நடந்துச்சு அப்படின்னு மாநில அரசு என்ன சொல்கிறாங்க? ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சி வந்து உதவி திட்டத்தில் சேர்ந்துட்டாங்க, அதனால அது இல்லைன்னு நீங்கள் ஆதாரமாக எதிர்த்து பேசுங்க, அறிவுபூர்வமாக பேசுங்க.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அதை பட்டியல் போட்டு பேசுங்க. இந்த மாதத்தில் எவ்வளோ கொலை நடந்திருக்கு, இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ நடந்திருக்கு, அதை பற்றி பேசுங்க. அதை ஒரு சும்மா ஊறுகா மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு மிச்ச நேரம் பூரா அவருடைய கதையை வந்து கூப்பிட்டு அன்றைக்கி அந்த அந்த இடத்துல கூட பெர்மிஷன் வாங்காமல் கூட்டம் நடத்திருக்கான்னு அது ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இப்படி அவர் வந்து ஒரு விரக்தியில் த கூட்டற்காட்கள்லாம் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கிற ஒரு விரக்தியில் இருக்கிறார். அதை மட்டும் தெரியுது. அது நான் அதனால நான் நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி இருக்கவங்க மட்டும் என்கிட்ட இருங்க அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கு திருப்பி திருப்பி அது மாதிரி பேசுகிறார்.
ஓகே சார், என்னதான் அவர் அநாகரிகமாக பேசினார் நம்ம சொன்னாலும் கீழே இருக்கவங்கெல்லாம் கைத்தட்டி அதை வந்து ரசிக்கிறாங்க, அவர்களுடைய ஃபாலோவர்ஸ். ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஃபாலோவர்ஸ் கூட்டிட்டாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கு என்னன்னு சொன்னாங்கன்னு கூட அவங்க தான் திட்டுறாரு அவர். அந்த அளவுக்கு அவங்களுக்கு மதி மயங்கி போயிருக்கிறாங்க. அவருடைய அந்த ஆக்ரோஷமான பேச்சு, அந்த பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க திட்டுனதை கூட அவங்க மறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய அறிவு கூர்மை இருக்குது. நான் அப்படி தான் பார்க்க வேண்டியது, வேறு என்ன பார்க்க முடியும்? திட்டுறது என்னன்னா என் என்னுடைய ஃபாலோவர்ஸை நான் இப்படி தான் பேசுவேங்கிறது. அப்போ அப்போ என்ன என்ன இருக்குன்னா அந்த இதை கூட அவங்களால புரிஞ்சுக்கிற முடியாத அளவுக்கு அவர்களுடைய சிந்திக்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய பேச்சு அவரை மயக்கிருக்கு. உண்மை தான். அவரை வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்கவங்களாம் திட்டி தான் பேசிக்கிறேன், அப்படி தான் நான் ஜாலியாக பேசிக்கிறேங்கிறாரு. அந்த மாதிரி தான் சொல்கிறாரு. அப்படிங்கிறத அதை கூட அவங்களால புரிஞ்சுக்கிற முடியல. அப்போ அந்த அளவுக்கு அவருடைய பேச்சில் என்ன சொல்ற, இந்த வசீகரித்து போய் மையம் கிடப்பாங்களா அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது கொஞ்ச நாள் தெளிஞ்சிருவாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு காலேஜில் சேர்ற மாதிரி ஃபஸ்ட் இயர் சேருவாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க. மூணாவது வருஷம் வந்து தெரிஞ்சிடும், ஆஹா இது நிறையா அண்ணனுடைய அந்த வீரியமிக்க அந்த பேச்சு, எழுச்சி மிக்க அந்த உரைகள்லாம் கேட்டுட்டு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவார்னு வந்து சேருவாங்க. மூணு வருஷத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து அதை வந்து தெரிஞ்சிடும். அப்புறம் வேறு கட்சிக்கு போயிடுவாங்களா, அரசியலே வேணான்னு விலைக்கு கூட போயிடுவாங்க. நீங்கள் இப்போ பல இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக இருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி புதுசாக வந்த ஃபஸ்ட் செட் பேஜாக இருக்கும் போல், அந்த பேஜில் வந்த ஆட்கள் மட்டும் இந்த வீர பேசி கேட்டுருவாங்க. அப்போ கொஞ்ச நாள் அவங்களுக்கு புரியும். அந்த வீடியோவெல்லாம் திருப்பி பார்த்தாங்க வச்சுங்க, இந்த கை கை தட்டினாலாம் சே சே இதுக்கு போய் நம்ம கை தட்டிருக்கோம் யா, நம்ம தான் திட்டிருக்காரு இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தோணும். அந்த அந்த ஒரு புரிதல் இல்லாமல் பண்ணுறாங்க. அவங்களும் கொஞ்ச நாள்ல தெளிஞ்சிருவாங்க.
ஓகே சார், அவர் வந்து அதில் பேசும்போது ஒரு கோட் சொல்றாரு. அதாவது அமைச்சர் ரகுபதி அவர்கள் இந்த ஆட்சியை ராமராட்சின்னு சொல்றாரு. அப்போ அது எவ்வளோ கேவலமான ஆட்சியாக இருக்குன்னு நீங்களே பார்த்துங்க அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்றாரு. ஸோ ரகுபதி அவர்கள் சொன்னதுக்கான காரணம் என்ன, ஏன் அப்படி சொல்றாரு? இப்போ சீமான் அவர்கள் அதை எடுத்துக்காட்டுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் எடுத்துக்காட்டு தான் செய்வார். ராமராட்சி அப்படிங்கிறது அவங்க ஒரு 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 ஓமைக்கு சொல்கிறார். ஆனால் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆட்சி திராவிட ஆட்சின்னு இவங்க திராவிட கட்சியில் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் எந்த ஓமையில் சொன்னாருன்னு தெரியல, அதை சொன்னது தவறு ரைட்டுன்னு விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இவர் அந்த இடத்துல பேச வேண்டியது பேசி தான் அவர். எதிர்கட்சிகளாக இருக்கிறப்போ அவங்க அந்த விஷயத்தை எடுத்து தான் பேசுவார். அது வந்து எந்த உவமையில் அவர் சொன்னார், எதுக்காக சொன்னாருன்னு தெரியல. அதுக்கு நிறையா கண்டனங்கள் வந்துச்சு. கூட்டணி கட்சியிலே நிறைய கண்டனங்கள் பண்ணாங்க. முதலமைச்சர் கூப்பிட்டு கூட பேசியிருக்கிறதாக சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ கூட நம்ம இந்த கண்டனத்தில் நிறைய விஷயங்கள் அவர் வந்து அரசை எதிர்த்து பேசும்போது அதை விவாதம் பண்ணாமல் நீங்கள் அவர் பேசின பர்சனலான விஷயத்தை மட்டுமே விவாதம் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை விவாதம் பண்ணலன்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்து பேசியிருந்தீங்கன்னா பிரச்சனை வந்திருக்காதே. முழுக்க முழுக்க உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அங்கே இருக்குமே.
மின் கட்டண உயர்வு எவ்வளோ நடந்திருக்கு, இப்போ நீங்கள் எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ புள்ளி விவரத்தோடு நீங்கள் அங்கே நின்று பேசியிருந்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். நீங்கள் ரெண்டாயிரரூவா கட்டுறீங்க, உங்களுக்கு நாலாயிரரூவா ஆயிருக்கு, உங்களை இப்படிலாம் இது பண்ணுறாங்க, மத்திய அரசுக்கு இதில் இவ்வளோ ஷேர் போகுது, மாநில அரசுக்கு இவ்வளோ ஷேர் போகுது, உதவி மின் திட்டத்தில் போன அப்புறம் இந்த ஸ்கீம்லாம் மாற்றிருக்கிறாங்க, டிஜிட்டல், இதெல்லாம் வந்து நீங்கள் புள்ளி விவரமாக நடந்தக்கூடிய விஷயத்தை ஆர்டராக நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸ் அங்கே போயிருக்கும். அதை விட்டுட்டு காளியம்மாளை பற்றி பேசுகிறத பேசுகிறாரு, ரைமிங்கில் பிசுறு மசுறு உசுறு அப்படிங்கிறாரு, அப்புறம் பி ஹாப்பி don't வரிங்கிறாரு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பாட்டு ஒன்று பாடுறாரு. இதெல்லாம் தான் மேஜராக வரும். இந்த மாதிரி கான்ட்ரவர்சி தானே உங்களுக்கு அந்த ஒரிஜினலாகவே அன்றைக்கி நடந்த அந்த எதுக்காக நடத்தப்பட்டாரோ அது அது மடங்கி போச்சு. அது அப்போ யார் எடுத்து பேசுகிறா? நீங்கள் தானே கண்டென்ட் கொடுக்குறீங்க. நீங்கள் ஏன் அந்த கண்டென்ட் கொடுக்குறதுக்கு இடம் இடம் கொடுக்குறீங்க? நீங்கள் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் அது மட்டும் பேச பொருளாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நம்ம விவாதம் பண்ணியிருப்போம், நம்ம சீமான் இந்த மாதிரி ஒரு பட்டியல் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்காரு, இதெல்லாம் சரியாக தப்பான்னு இதை விவாதம் பண்ணியிருப்போம், ஆரோக்கியமான விவாதமாக இருந்திருக்கும். அவர் அதெல்லாம் விட்டுவிட்டு அங்கே நடந்தக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறது, தவறு தவறு அசிங்கமாக பேசுகிறது, தப்பாக பேசுகிறது, பாட்டு பாடுறதுங்கும் போது அது அடங்கி போச்சு அடங்கி போச்சு அது. அப்போ அவர் தானே அதை வந்து ம மறக்கடிக்க வச்சுறாரு. ஒரு வழிக்கு எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காரு போல.
ஓகே சார், எப்பப்பெல்லாம் சீமான் அவர்கள் இந்த மாதிரி பெரிய ஒரு கான்ட்ரவர்சியில் பார்க்குறாரோ அதே மாதிரி அந்த பக்கம் இருந்து விஜயலட்சுமி அவர்கள் ரிப்ளை வீடியோ போடுறாங்க. அதே மாதிரி இங்கே இப்போவும் நேற்று ரிப்ளை வீடியோ அவங்க போட்டிருக்காங்க. இதற்கு பின்னணியில் திமுக தான் இருக்குன்னு நாம் தமிழர் கட்சியோட சார்ந்தவர்கள்லாம் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக தான் இருக்குது அப்படின்னா கண்டுபிடிக்க வேண்டியதானே, கண்டுபிடிக்க வேண்டியதானே? இல்லை, அவங்க என்ன சொல் ஐம்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா எனக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஒரு வருஷம், அப்புறம் கொடுக்குறது இல்லைன்னு அவங்க பேசினாங்க. அந்த வீடியோவை நம்ம பார்த்தோம். நேற்று விஜயலட்சுமியை டச் பண்ணாமல் இருந்தால் விஜயலட்சுமி பேசாமல் இருந்திருப்பாங்க. பதினஞ்சு வருஷமாக ஒரு பொம்பளை கூட்டம் வந்து இது பண்ணீங்க அப்படின்னு யார் பொம்பளைன்னு அவங்களுக்கு இதாச்சு. இதுக்கு முன்னாடி பேசினால விஜயலட்சுமி பேசலையே. இது விஜயலட்சுமி அவர் டச் பண்ணதுனால அவங்க திரும்பி கள களத்துக்கு வந்துட்டாங்க. திமுக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த நாம் தமிழர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரி, அப்படி இருந்தாலும் இவங்க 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 கூப்பிட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சிருக்கலாமே. கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போச்சு. அப்படிங்கும் போது எதிர்கட்சியே ஒரு சில விஷயத்தை அப்படியே ஊதி பெருசாக்கி விட தான் செய்வாங்க இவங்க மேலே வைக்கிறக்கூடிய குற்றச்சாட்டுக்கு. நேற்று நடந்த சம்பவத்தில் அவர் விஜயலட்சுமியை பேசினார். பதினஞ்சு வருஷமாக அப்படியே அந்த அந்த பொம்பளையை கூட்டு வந்து நீங்கள் வச்சு இது என்ன பாடுபடுத்துறீங்க அப்படின்ற மாதிரி பேசினார். அப்போ அது வந்து அதுக்கு வந்து கோவம் வந்துச்சு. திருப்பி உடனே நைட்டே அவங்க வீடியோ போட்டு சொல்ல முடியாத வார்த்தைகள்லாம் பேசி வீடியோ போட்டுட்ருக்காங்க. இது இது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு, என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க அப்படின்னு தெரியல. அதை முடிக்காம விட்டது அது காலங்காலமாக அப்படி தொடர்ந்து போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே எதிர்கட்சிகள் இருக்காங்கன்னா வர்ற சம்பவத்தை எதிர்கட்சிகள் எடுத்து வெளியில் எக்ஸ்போஸ் பண்ண தானே செய்வாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.